ஆக்சுவலி நிறைய பேருக்கு இருந்த கன்ஃபியூஷன் வந்து இதுதான், என்ன அண்ணாமலை இப்படி சொல்றாரு அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சிருப்பாங்க. ஆக்சுவலி உண்மை அதுதாங்க. சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்ட்டு பாஜக சார்பில் தான் வந்து மனு தாக்கல் செஞ்சதாகவும் அவர் வந்து தவெக சார்பில் சொன்ன மனுல சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்ட்டு அவங்க எங்கேயுமே சொல்லவே. திமுக எதிர்கட்சியா இருந்த போது துப்பாக்கி சம்பவத்தினுடைய வழக்கு, இந்த மாதிரியான வழக்குகள்லாம் சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்னு கேட்ட திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இப்ப ஏன்? Chithirai One Media நேயர்களுக்கு வணக்கம். கரூர் வழக்கை சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்ட்டு உச்சநீதிமன்றம் ஒரு பரபரப்பு தீர்ப்பை வழங்கியிருக்கு. அந்த தீர்ப்பை வரவேற்பதா தமிழக பாஜகவினுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை வந்து ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்ட்டு பாஜக சார்பில் தான் வந்து மனு தாக்கல் செஞ்சதாகவும் அவர் வந்து சொல்லியிருக்காருங்க. ஆக்சுவலி நிறைய பேருக்கு இருந்த கன்ஃபியூஷன் வந்து இதுதான், என்ன அண்ணாமலை இப்படி சொல்றாரு அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சிருப்பாங்க. ஆக்சுவலி உண்மை அதுதாங்க. தவெக சார்பில் சொன்ன மனுல சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்ட்டு அவங்க எங்கேயுமே சொல்லவே இல்லை. அவங்களுடைய மனு என்ன அப்படின்னா, இந்த மாதிரி தமிழக அரசு ஃபார்ம் பண்ணியிருக்கக்கூடிய இந்த எஸ்ஐடி குழு எங்களுக்கு வேணாம், அதன் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அதுக்கு பதிலாக உச்சநீதிமன்றம் ஒரு குழு அமைச்சு அதன் மூலமா இந்த விசாரணை நடைபெறணும் அப்படின்றது தான் தாவேகாவினுடைய மனுவா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் வந்து மனு தாக்கல் செஞ்சிருந்தாங்க, இந்த மாதிரி சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்ட்டு. அது கூட மிகப்பெரிய சர்ச்சையாச்சு. ஆஹ் நிறைய பேர் வந்து எங்களுக்கே தெரியாம வந்து இந்த மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க, நாங்க இதை பண்ணவே இல்லை அப்படின்ற மாதிரியான செய்திகள்லாம் அப்படின்ற மாதிரியான செய்திகள்லாம் ஊடகங்கள்ல வந்துச்சு. அதையும் நம்ம பார்த்தோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும்ங்க. பாஜகவை சேர்ந்த மணி என்பவர் தான் வந்து இந்த ஒரு மனு தாக்கலை செஞ்சிருக்காரு, இந்த ஒரு வழக்கை தொடுத்திருக்காரு. அந்த வழக்கினுடைய அடிப்படையில தான் இந்த ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்குங்க. தொடர்ந்து பேசிய அண்ணாமலை தமிழக முதல்வர் ஸ்டாலின் குறித்து நிறைய விமர்சனங்களை வச்சிருந்தாரு. இந்த மாதிரி திமுக எதிர்கட்சியா இருந்த போது குட்கா ஊழல், குட்கா வழக்கு, தூத்துக்குடி துப்பாக்கி சம்பவத்தினுடைய வழக்கு, இந்த மாதிரியான வழக்குகள்லாம் சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்னு கேட்ட திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இப்ப ஏன் சிபிஐ விசாரணை வேணாம் அப்படின்னு சொல்றாரு அப்படின்றது தெரியல, அது அவர் தான் தெளிவுபடுத்தணும் அப்படின்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காருங்க. ஆக்சுவலி வந்து நிறைய மக்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வியும் இதுதான். எதிர்கட்சி தலைவராக இருந்தபோது ஸ்டாலின் வந்து எல்லா வழக்குக்கும் சிபிஐ விசாரணை கேட்டாரு, பட் இப்ப ஏன் வேணான்னு சொல்றாங்க அப்படின்ற ஒரு விஷயம். இந்த ஒரு இன்சிடென்ட் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம Chithirai One Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.